வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பாக்கியலட்சுமி சீரியல். இந்த சீரியலில் இன்றைய எபிசோட்ல ராமமூர்த்திக்கு பாக்கியா ஒரு கிஃப்ட் கொடுத்து அதை ஈஸ்வரிக்கு போட்டுவிட சொல்கிறார். பிறந்தநாள் எனக்கு கிஃப்ட் ஈஸ்வரி அக்காக்கு என்று கிண்டல் செய்கிறார் ராமமூர்த்தி. பாக்கியா அமர்தாவை கூப்பிட்டு ஆராத்தி எடுக்க பிறகு ஒவ்வொருவராக வந்து ஆசீர்வாதம் வாங்குகின்றனர். இதை கோபி பார்த்து கண்கலங்கி நிற்கிறார். பழனிசாமி வந்து காலை விழா அதை பார்த்து கடுப்பாக்குறார் கோபி. ஆசீர்வாதம் வாங்க சென்ற கோபிக்கு ராமமூர்த்தி ஆசீர்வாதம் செய்ய முடியாது என்று எழுந்து விடுகிறார். சாபம் விடுறதுக்கு முன்னாடி போயிடு என்று திட்ட, நீங்க இவ்வளவு வேணா திட்டுங்கப்பா, நான் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று சொல்ல இருவரும் திட்டி அவமானப்படுத்துகின்றனர். கிஃப்டாவது வாங்கிக்கோங்க என்று சொல்ல அதை தட்டி எறிந்து விடுகிறார் ராமமூர்த்தி. இதனால் அசிங்கப்பட்டு கோபி கீழே இறங்கி வந்து விடுகிறார். பிறகு அனைவரும் கிஃப்ட் கொடுக்க குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவராக டான்ஸ் ஆடி சந்தோஷமாக இருக்கின்றனர். அதனை கோபி வீடியோவாக எடுக்கிறார். பாக்கியாவை வில்லத்தனமாக முறைத்து பார்க்கிறார். அனைவரும் சாப்பிட கிளம்ப ஈஸ்வரியிடம் பேசுகிறார் கோபி. ஈஸ்வரி கேட்ட கேள்வி என்ன, அதுக்கு கோபி என்ன பதில் சொல்ல போகிறார் என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க, ஸோ யாருக்கெல்லாம் பாக்கியலட்சுமி சீரியல் வந்து ரொம்பவே ஃபேவரட், ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.